அதாவது இப்போ naam tamilar katchi அப்படின்னு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா 3 தேர்தலை தனிச்சு நின்று 4வது தேர்தலை சந்திக்க இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தலில் naam tamilar katchi பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படிங்கிற இடத்துல இருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்குது. இதுல எவ்வளவு வித்தியாசம் போகுது அப்படிங்கிறதான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. இந்த நேரத்துல இளைஞர்கள் கூட்டம், அதாவது புதிதா வாக்கு செலுத்த அத்தனை பேரோட வாக்குல 90% வாக்கு நாம் தமிழருக்கு தான் அப்படின்னு ஒரு பேச்சு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுல பாரதிய ஜனதா ஆளும் மத்திய அரசா கூட பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல எப்படியாவது கால் ஊனணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப அவங்களுக்கு இடைஞ்சலா naam tamilar katchi இருக்குமோ, நாங்க வளர்ந்துருவோம் வந்துருவோம், நாங்க திமுக மாற்று நாங்க தான் அப்படின்னு சொல்ற இடத்துல அவங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பெரிய தொலைக்காட்சிகள் எல்லாம் கையில வச்சுக்கிட்டு ஒரு அறிக்கை கொடுக்கும்போது naam tamilar katchi தொடர்ச்சியா களத்துல வீறு கொண்டு எழுந்துகிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா 2 நாளைக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அண்ணனோட சுற்றுப்பயணத்தை பார்த்திருப்பீங்க. கன்னியாகுமரி, தென்காசி பக்கம் சுரண்டை, தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி, இங்க நடந்த கூட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்களாலே எங்க அண்ணனை வெளியே கொண்டு வர முடியல. மேடையில பேசி முடிச்சு அவரை எடுத்துட்டு வந்து கார்ல ஏத்துறதுக்குள்ள நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு இளைஞர்கள் கூட்டம் வருது. அப்ப இந்த நேரத்துல இந்த இளைஞர் கூட்டத்தை இந்த naam tamilar katchi நோக்கி வரவிடாமையும் நாம் தமிழருக்கு விடக்கூடிய வாக்குகளை மடைமாற்றம் பண்ணி அதோட வாக்கு சதவீதத்தை குறைக்கிறதும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல தான் இது நாம் தமிழர் கூடிய இளைஞர்களை குறி வச்சு, அது மேடையில பேசக்கூடியவர்களை குறி வச்சு, இங்க எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க naam tamilar katchiனா பேச்சாளர் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வெளியில நினைச்சிட்டே இருக்காங்க இல்லையா? அந்த பேச்சாளர்களே குறி வச்சு அடிச்சிட்டோம்னா இங்க பாக்குறவங்க என்ன நினைச்சிருவாங்க, ஐயோ எப்பா நீ மதி கூட எல்லாம் போறாத, அவனை போலீஸ் எல்லாம் காலையிலே வீட்டுல வந்து 40 போலீஸ் வந்துட்டு போயிட்டாங்களா, அவங்க கூட எதுக்கு போய்கிட்டு இருக்கா அப்படின்னு எங்க ஊர்ல இப்பவும் சொல்லிட்டு இருக்க ஆள் வந்துட்டாங்க. காலையில என்ன 6 மணிக்கு 5 மணிக்கு வீட்டுக்கு வெளியில போலீஸ் வந்து நின்னுட்டாங்க. நான் என்ன 6 மணிக்கு தான் எழுப்புறாங்க, என்னை 7 மணி 7:30க்கு வீட்டுல இருந்து 40 காவல்துறை வழியா என்னை கூப்பிட்டு வந்து என் கடைக்கு நடத்திட்டு வரும்போது நான் திருப்பி 12:30க்கு தான் போகும்போது உன்னை போலீஸ் பிடிச்சி கொண்டு போயிட்டேன்னு சொன்னாங்க, இங்கதான் இருக்கியா அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா நான் 4 மணி நேரம் கடையில இருந்ததே அவங்களுக்கு தெரியல. அதுக்குள்ள பண பரிவர்த்தனை வெளிநாட்டுல இருந்து காசு வந்துருச்சு, அது அப்படியா இப்படியா, அப்ப naam tamilar கட்சிக்காரங்கெல்லாம் துட்டு கட்சியில இருந்து கொடுக்காங்களா, அந்த கட்சிக்கு வெளிநாட்டுல இருந்து துட்டு வருதா, அதை இவங்க தான் யூடியூப்ல பேசி வாங்கி தர்றாங்களா, அதை வாங்கி வச்சுக்கிட்டு சின்ன பையங்களெல்லாம் தேர்தலுக்கு கூட்டு போய் சோறு மட்டும் போட்டுட்டு அந்த துட்டை வச்சு வீடு வீடா வாங்கி கட்டுறாங்களா அப்படின்னு ஆளாளுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒன்றும் வரல, நம்மளையும் வெளிநாட்டுக்கு போட மாட்டேங்காங்க, ரொம்ப சங்கடமா இருக்கு, கடை வச்சுட்டு தர மாட்டேங்காங்க, நானாவது போய் வாங்கிட்டு வந்தலான்னு பார்க்க அது விட மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் என் நிலைமை இருக்குது. தண்ணியில விளக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் பொதுமக்கள் யாரும் கேட்கல, எங்க ஊர்க்காரங்க தான் கேட்பாங்க, மற்ற பொதுமக்கள் ஒன்றும் கேட்க போறதில்ல. விளக்குங்கிறது ஒன்றும் இல்லை, இது வந்து naam tamilar katchi பயமுறுத்துவதற்கான ஒரு வழி. ஒண்ணு பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிபணிஞ்சு போகணும்னா naam tamilar katchi அடுத்த கட்ட வளர்ச்சியை கொஞ்சம் தடுத்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளை naam tamilar katchi நோக்கி வந்துடக்கூடாது. பாத்தீங்களா, naam tamilar katchi கட்சிக்காரன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்க எல்லாம் வெளிநாட்டுக்காரங்களுக்கு துப்பாக்கி சப்ளை பண்றாங்க, வெளிநாட்டுக்காரங்களோட பண பரிவர்த்தனை பண்றாங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன ஆகி போச்சு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. ஓமலூர்ல போடப்பட்ட வழக்கு எப்ப போடப்பட்ட வழக்கு, எத்தனை நாள்ல எவ்வளவு விசாரணை பண்ணாங்க, இவ்வளவு நாள்ல தேர்தல் அறிவிக்க போற நேரத்து இந்த நேரத்துல எங்களோட வீடுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன?
அப்ப எலெக்ஷன் நேரத்துல naam tamilar katchi மீது ஒரு கரையை ஏற்படுத்தணும், ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும், அதுக்கு விளக்கம் சொல்லியே நான் வேற வேலை பார்த்துடக்கூடாது. இப்ப நீங்க கேட்டு பாருங்க, உங்க தண்ணியில விளக்கெண்ண ஓட்டு போடுங்க விவசாயிக்கு, அதான் ஏன் வேலை. இப்ப நான் எதுக்கு விளக்கம் கொடுக்கணுங்கிறேன்? தண்ணியில விளக்கு நான் கொலை பண்ணிட்டேனா, கொள்ளையடிச்சேனா? இல்ல அப்படி உங்கள்கிட்ட ஆதாரம் தான் நீங்க கைது பண்ணி உள்ள ஓடு. அங்க வந்தது என்ன, எங்க லோக்கல் போலீஸ் கிடையாது, அப்படியே விட்டுட்டு போறதுக்கு நம்ம தான், நம்ம மதியம் என்ன தானே, நம்ம மதிவானம் தானே விட்டுலாம் போயிட மாட்டாங்க. என்னைய வந்து நிக்குது. இந்திய அளவுக்கு ஒரு அதிக பெரும் அதிகாரம் கொண்ட அமைப்பு, 2 விட்னஸோட வந்துட்டு போயிருக்காங்க. என் வீட்டுல என்ன நடக்குன்னு வீடியோ ப்ரூஃப் வச்சிருக்காங்க. எங்ககிட்ட அவங்க மரியாதை நடந்துக்கிட்டாங்க, நான் அவங்ககிட்ட மரியாதை நடந்துக்கிட்டேன். நான் தான் சொன்னேன், அவங்க எனக்கு பரிசோதனை பண்ணாங்க, நான் அவங்கள பரிசோதனை பண்ணணுமான்னு கேட்டாங்க. நான் அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா என்கிட்ட ஒன்றும் இல்லை, என் வீட்டுக்குள்ள ஒன்றும் இல்லை, அதனால அதை பற்றி எனக்கு சிக்கலும் கிடையாது. கைபேசி மட்டும் எடுத்துட்டு போயிருக்காங்க, மற்ற ஒன்றும் அவங்களுக்கு பயன்படுற மாதிரி இல்லை. கேமரா எடுக்க முடியாது, கடையில் இருக்கக்கூடிய வரவு செலவு நோட்டு, கம்ப்யூட்டர் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. அதில் இமெயில் ஐடியை பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க, அதில் ஒரே ஃபோட்டோ அனுப்புனதாக தான் இருந்துச்சு, அவங்களுக்கு தேவையான ஃபோட்டோ இல்லை. அதனால அந்த இதில் எதுவும் ஒன்றும் தொட முடியலை. அவங்க கடையிலேருந்து ஒரு பொருளையும் எடுக்கலை, ஸ்டுடியோக்குள்ளேருந்து வந்து ஒரு பொருளையும் தொடலை. வீட்டில் எல்லாமே துணியிலேருந்து சட்ட துணியிலேருந்து எல்லாமே பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க. என் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிட்டு பேப்பர்லேருந்து வீட்டுக்கு எனக்கு கட்சிக்காரர்கள் கொடுத்த அழைப்புதல்லேருந்து எல்லாமே எடுத்து நோட்டு கிட்டு என்னென்ன எழுதி வச்சிருக்கேன், எங்கே காசு எழுதியிருக்கேனா, வேற என்ன என்ன நான் வாழ்க்கையில் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிற வரைக்கும் என் டைரி முதற்கொண்டு எல்லாத்தையுமே படித்து பார்த்தாங்க. அதில் அவங்களுக்கு எந்த பயன்படக்கூடிய எந்த பொருளும் இல்லை. அப்போ கைபேசியில் ஒருவேளை அவங்க சந்தேகப்படுற அந்த நபரோடு நான் பேசியிருக்கேனா, அந்த நபரோடு உதவி இருக்கனா அப்படிங்கிறது முடிவு செய்யணும். அப்படிங்கிறனால அவங்க ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த நம்பரை அதில் போட்டு பார்த்தாங்க, வரல. அது என்ன எந்த பேர்லையுமே வரல. எனக்கு அந்த நம்பர் என்னன்னு தெரியல. அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க அந்த நம்பர் இல்லைன்னு. இதை கொண்டு போய் லேப்ல கொடுத்து பரிசோதனை பண்ணி தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இதுல ஒரே ஒரு வருத்தம், ஒரு போன் போனால் பிரச்சனை இல்லை, 2 போன் போயிருச்சு. என்னன்னா ஒரு பழுது நீக்கி ஒரு போனை வச்சிருந்தேன், பயன்படுத்தாம வச்சிருந்தேன், அதையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்களே வேற புதுசு வாங்கிக்கிங்க. சிம்மு 2 சிம்மு, நான் வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய 2 நம்பரு, ஒரு மெமரி கார்டு, 2 ஃபோன், இதில் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வேற இது வாங்குறது அடுத்த ஒரு முயற்சி பண்ணணும் என்னன்னு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஒரு காய் நகர்த்துது அப்படிங்கிறத மட்டும் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அவர்களுக்கு இடைஞ்சலாக இப்போது இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு இடைஞ்சலாக தான் அவங்க இருக்காங்க, அது வேற விஷயம். அவங்க நினைச்சுக்கிறாங்க நம்மளோட வளர்ச்சிக்கு நாம் தமிழர் இடைஞ்சலா இருக்குமோ. அண்ட் சீமான் அவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கும் பதில் சொல்ல முடியல. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மத்திய அரசு செய்யக்கூடிய தவறுகளை நேரடியா தைரியமா சுட்டி காட்டுற ஆள்னு ஒரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சீமான் மட்டும் தான். அப்ப நேருக்கு நேரா தைரியமா, ஏன்னா எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை. அதான் சொல்லல, கிட்டத்தட்ட காலையில 5:50க்கு என் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச எண்ணெய காவல்துறை சரியா 11:45க்கு என்னோட அலுவலகத்துல இருந்து வெளியே போகுது. கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம், 4.5 மணி நேரமும் எல்லாத்தையும் அலசி பார்த்துமே என் கைபேசியை மட்டும் தான் எடுத்துட்டு போக முடிஞ்சு. கைபேசிலையும் சந்தேகம் இருக்கு, நாங்க முழுசா பரிசோதனை பண்றோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் எடுத்து போயிருக்காங்க ஒழிய அதுல ஆதாரம் கிடைச்சு எடுத்துட்டு போயிடல. ஒருவேளை ஆதாரம் கிடைச்சுதான் என்னையும் சேர்த்து தான் கூட்டு போயிருக்கணும். அதனால இது திட்டமிட்ட ஒரு பழி வாங்குற அரசியல் சூழ்ச்சியா தான் பாக்குறேன் ஒழிய நான் தேர்தலில் போட்டி போடுறேன் போட்டியிடாதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. எங்க அமைப்பு இந்த தேர்தலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போது, ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க போது. ஏன்னா 2026 ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி தமிழக அரசியல் காத்திருக்கு. அதுக்கு 2024 நாம் தமிழரோட வளர்ச்சி ஒரு அடிப்படையா அமையும். அப்படிங்கிறதுனால அதை தடுத்து நிறுத்தவும், புதிய தலைமுறை பிள்ளைகள் எல்லாம் நாம் தமிழருக்கு நிறைய வாக்கு செலுத்துவதை வேறு திசைக்கு திருப்பதுக்குமாக ஒரு முட்டுக்கட்டையா தான் இந்த அரசியல் நகர்வை நான் பாக்குறேன். நான் நாம் தமிழருக்கு வேலை செய்யறேன். நாம் தமிழர் நீங்க சொன்னது போலவே கனிம வளக்கொள்ளை, இந்த நாட்டின் வளக்கொள்ளைக்கு எதிராக தென்காசியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு போராடுகிற ஒரு அமைப்புனா அது நாம் தமிழர் மட்டும்தான். பாரதிய ஜனதா கட்சி எங்கேயாவது ஒரு போராட்டம் நடத்தி எங்கேயாவது பாத்தீங்கன்னா என் மண் என் உரிமை ஏதோ ஒரு வார்த்தை, மக்களா, அவர் மண் அவர் மக்கள், அவர் மண்ணை தான் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த மக்களோட மண்ணை தான் ஆட்டையை போட்டுட்டு இருக்காங்க.
என் மண் என் மக்கள்.
அவர் மண்ணு அவர் மக்கள்னு சொல்ற அண்ணாமலை என்றைக்காவது ஒரு 2 நாள் ஒரு மாவட்டத்துல தங்கியிருந்து அந்த மண்ணுக்காக அந்த மக்களுக்காக போராடி பார்த்திருக்கீங்களா? உங்கள்கிட்ட தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
இல்லைண்ணா.
பார்த்தது உண்டா? நீங்க தொலைக்காட்சி பார்க்கத்தானே செய்றீங்க. நடைபெற நடக்கிறாருல, வண்டியில பேருந்துல போறாருல, ஒவ்வொரு மாவட்டத்திலும் செய்தியாளர்கிட்ட வக்கனையா பேசுறாருல, நான் பொறுமையா பதில் சொல்ல, நீங்க என்ன கேள்வினாலும் கேளுங்க தம்பி, கேளுங்க தம்பி அப்படின்னு கேட்கிறாருல. என்றைக்காவது 2 நாள் தங்கியிருந்து அந்த மண்ணுக்கு மக்களுக்கும் பேசியிருக்காருன்னா கிடையாது. அப்ப அவங்க வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்க மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, மத்தியில ஆளுங்கட்சியா இருக்காங்க. அது போக இந்த மிஷின்ல ஓட்டு போடுற பாத்தீங்களா, இவிஎம் மிஷினு, அது அவங்க கிட்ட தான் இருக்கு. இந்த ரெண்டும் கையில இருக்கிறதுனால ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆட்சியை பிடிக்கிற வேலையை பார்க்கும்போது இந்த முறை தமிழ்நாட்டுல எப்படியாவது கால் வச்சிட மாட்டோமா, எதையாவது ஒண்ணு தொடங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சி தான் இடைஞ்சலா இருக்கிறதுனால அதை பூச்சாண்டி காட்டுறதுக்கு பயமுறுத்துறதுக்கு ஒரு அச்சுறுத்தல் வேலையா இந்த மாதிரி இது போல இன்னும் நிறைய வரலான்னு எதிர்பார்க்கிறேன். பேசுற உங்களுக்கே வந்தாலும் வரும். நீங்களும் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, பாத்துருங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு தென்காசி பாராளுமன்ற தொகுதியில நாங்க இது வரைக்கும் போன முறை நாங்க பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிற போது சராசரி ஒரு 10 லட்சம் அவ்வளோ 6 தொகுதி சேர்ந்து ஒரு 10-10.5 லட்சம் செலவழிச்சிருந்தோம். அது அந்த 10.5 லட்சமும் நீங்க பாத்தீங்கன்னா எங்களோட பரப்புரை வாகனம், பரப்புரைக்கு போகக்கூடிய பிள்ளைகளோட உணவு, துண்டறிக்கை, சுவரொட்டி, இந்த செலவாக தான் இருந்தது. இந்த மாதிரி அப்படியெல்லாம் ஒன்றும் டார்கெட் வச்சு வேலை செய்யற கட்சி நாம் தமிழர் கட்சியில. இவ்வளவு வாக்கு வாங்கணும்னு வேலை செய்யறோம், டார்கெட் அந்த இலக்கு நிர்ணயிக்கிறோம் ஒழிய இவ்வளவு செலவழிக்கணும்னு நிர்ணயிக்கல. ஏன்னா இங்க யாரும் எடுத்து வச்சு வேலை செய்யறதில்ல. எங்களில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், எங்ககிட்ட இருக்கக்கூடிய பிள்ளை எல்லாரும் சேர்ந்து கூட்டு முயற்சியா அந்த நேரத்துல என்னால எவ்வளவு போட முடியும், உங்களால எவ்வளவு போட முடியும் அப்படின்னு தான் பாக்குற முடியும். ஒரு வேட்பாளர் எவ்வளவு செலவழிப்பாரு, ஒரு கேண்டிடேட் போட்டோம்னா தம்பி சொன்ன மாதிரி லட்சமா கோடியா, கோடிக்கு சீட்டு கொடுத்தா நல்லதா, லட்சத்துக்கு ஒரு சீட்டு கொடுத்தா நல்லதுன்னு பாக்குற கட்சி நம்ம கட்சி இல்லை. அதனால நாம் தமிழர் கட்சியில அந்த பேச்சுங்க தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எவ்வளவு செலவழிச்சோன்னு சொல்லக்கூடிய காலம் வரும். ஆனா வேலை செய்யணும், தொடர்ச்சியா வேலை செய்யணும். எல்லா 40 பாராளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி தென்காசி பாராளுமன்ற தொகுதியில அதிக சதவீத வாக்குகளை வாங்கணும் அப்படின்னு நாங்க எங்களுக்குள்ள நிர்வாகிகள் நாங்க பேசி அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். போன முறை 60,000 வாக்குகள் வாங்கினதுனால இங்க மற்ற கட்சிகள் இன்னும் எழுச்சியா நம்ம வேலை செய்யணும், நாம் தமிழரை கொஞ்சம் முடக்கணும்னா இன்னும் கொஞ்சம் வேலை செய்யணும்னு சொல்லி அவங்க பணம், நாங்க வேலை செய்யணும்னு நினைக்கிறோம், அவங்க அதிகமா பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கலாம். அவ்வளவுதான் வித்தியாசம். அடக்குமுறையை ஏவி விடுறதுனால மட்டும் வந்து எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு மனிதன் தனிப்பட்ட மனிதனை வந்து முடக்கி விடவே முடியாது. என்ன காரணம்னா, ஒரு சமூகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக நீதிக்கு ஆதரவா போராடன்னு நினைக்கக்கூடிய ஒருவனை அவ்வளவு சாதாரணமா இங்க அடைக்கிற முடியாது, ஒடுக்கிற முடியாது. வேணா நீங்க மீது அரசு அதிகாரம் இருக்கிறதுனால ஒரு வழக்கு தொடுத்துடலாம், சிறைப்படுத்திடலாம், கொஞ்ச நாள் அவனை தள்ளி போட்டுறான், அவனோட ஓட்டத்தை தள்ளி போட்டுறான் மொழிய அவனோட பயணத்தை நீங்க தடை செய்ய முடியாது. அது நாம் தமிழர் பயணம் அப்படி வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 2009 இறுதி காலங்களில் தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 2020 அந்த 14 ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா விஸ்வரூப வளர்ச்சி எடுத்திருக்குது. நான் அதை விளையாட்டுக்கு சொல்லல, இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எல்லாருமே மனசாட்சிப்படி பேசினா ஒத்துக்குவாங்க. எந்த ஒரு தனி கட்சியும் தனிச்சே நின்று இது வரைக்கும் இப்படி 3 கட்ட வளர்ச்சிக்கு வந்ததே கிடையாது. 1%, 4%, 7.5% அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஜம்ப் அடிக்குது, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஜம்ப் அடிக்குது. அப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலும் இரட்டை மடங்கு ஜம்ப் அடிக்க வாய்ப்பு இருக்குதுனால அப்படிங்கிறனாலதான் இவ்வளவு அழுத்தங்களும் இவ்வளவு தடை போடுற வேலையும் நடக்குது. ஆனா மிக வேகமா ஓடிட்டு இருக்க ஒரு குதிரை முன்னாடி நீங்க ஒரு கட்டையை தூக்கி போட்டா என்னத்துக்கு ஆகும்னு நினைக்கிறீங்க? அந்த குதிரையோட அந்த கட்டை குதிரையோட காலையா தொடுன்னு நினைக்கிறீங்களா? குதிரை என்ன வட்டத்துல ஓடிட்டு இருக்கும், கட்டை எவ்வளவு தூரத்துல தூக்கி போடுவீங்க? அது மாதிரிதான் இப்ப நாம் தமிழர் கட்சி தான் குதிரை. இந்த பிஜேபி செய்யற இந்த வழக்கு, இந்த பரிசோதனை, இந்த கேஸ்ல போடுறது, ஏதாவது ஒண்ணு கூட்டத்தில் நடக்கும்போது சண்டை இழுத்து விடுறது, இதெல்லாம் கட்டை மாதிரி. அதெல்லாம் நாங்க கண்டுக்கிறதே இல்லை, எங்க கண்ணுல விழுறதே இல்லை.